சுமார் அழைக்கின்றோம் வாங்கன்னா வணக்கங்கன்னா ஆடி லான்ஸ் வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது தெரியல இது எங்களுக்கு முதல் மேடை இந்த இந்த படத்தின் கதாநாயகனங்க இருக்கும் மகாஸ்ரீ சுந்தர் மகாஸ்ரீ வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக தான் எங்களுடைய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணோம் ஃபஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்தோம் அதுக்கப்புறமா அங்கே இருந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் இப்படி இங்கே வந்து நிற்கிறோம் சரி ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து சினிமாவில் இருக்கணும் அதனால் நான் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஸோ அவங்க அப்போலேருந்து இப்போ வரைக்குமோ சினிமா சினிமா அப்படி தான் இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம் அவர் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஆக்டராக தான் அவங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாங்க ஆனால் வந்துட்டு ஈஸியாக கிடைக்காதுன்னு தெரிஞ்சது அதுக்கப்புறமா ஓகே அவங்க வந்து அவங்களே வந்துட்டு தயார்படுத்திக்கிட்டாங்க எல்லா விதத்துலேயும் எல்லா ஒர்க்கும் கற்றுக்கிட்டாங்க டேரக்டராகவும் நிறைய கதையை ரெடி பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ஒரு ப்ரொடக்ஷனும் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி கேட்டுறது ரொம்பவே ட்ரை பண்ணாங்க அது நடக்கிறதுக்கே பல வருஷம் ஆச்சு ஸோ ஒரு ஒரு வாட்டியும் அதனாலவே எங் அவரோட சோகத்தை சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதனால எங்களுக்குள்ள சண்டை கூட வந்திருக்கு ஏன்னால் எவ்வளோ போயிட்டு கதை சொல்லும் போது ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு கேட்டுட்டு டக்குன்னு ஓகே பண் ஓகே பண்ண மாட்டாங்க வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எவ்வளவோ ஏறி இறங்கியிருக்காங்க சரி அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் சரி ஓகே நம்மளால் என்ன பண்ண முடியும் சரி எவ்வளோ ஆகும் பட்ஜெட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்து ஹஸ்பண்ட்காக ப்ரொடக்ஷன் சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணது இதில் என்னோடய உழைப்பு மட்டும் இல்லை மகாலட்சுமி அம்மாவோட உழைப்பும் தான் இருக்குது எங்களோட என்னோடய மாமியார் அவங்களோட தான் இருக்குது அவருக்கு எப்படி நான் சப்போர்ட்டும் அதே மாதிரி அம்மாக்கும் அம்மாவும் எங்களுக்கு சப்போர்ட் தான் ஸோ அவங்க மூலமாக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து நிற்கிறோம் நான் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து நாங்கள் இருபதே நாளில் ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம் அதுக்கு மெயின் ரீசனே வந்துட்டு நம்மளோட டீம் தான் இந்த படத்தில் இருக்கிற டீம் தான் எல்லாருமே வந்து அவங்களுடைய சப்போர்ட்டை வந்து ரொம்பவே நிறையாவே கொடுத்துருக்காங்க எந்தளவுக்கு சீக்கிரமாக முடிக்க முடியும் அப்படின்றது அவங்க அவங்க கொடுத்த தான் இந்த படத்தை ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணல அதுக்கப்புறமா சரி நம்மளால மட்டுமே ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்களும் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது தான் நமக்கு லக்ஷ்மண் சார் வந்தாங்க ஸோ அதுக்கப்புறமா பேசணும் டக்குன்னு டிஸ்கஸ் பண்ணோம் ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு அவ்வளோ நம்பிக்கையாக வந்துட்டு டக்குன்னு இறங்கினாரு அதுக்காக லக்ஷ்மண் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இங்கே இந்த டீமில் இருக்க எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரம் இந்த படத்தை முடிச்சிருக்க முடியாது ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் என்னென்னா ப்ரொடியூசர்களுக்கு சொல்கிறேன் டேரக்டர்னு வந்து உங்ககிட்ட கதை சொல்ல வராங்கன்னா ஒரே ஒரு கதை மட்டும் வச்சுட்டு சொல்ல வரல ஸோ அவங்கக்கிட்ட நிறைய கதை இருக்கும் நீங்க என்ன கதை எதிர்பார்க்குறீங்கன்றத சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையான கதையை சொல்லுவாங்க நீங்க எதுவுமே சொல்லாம அவங்க சொல்ற கதையை வந்து நீங்க எதிர்பார்க்கற கதையே இல்லைன்னு சொல்லிட்டு வேண்டாம் இல்லை அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறீங்க அவங்களுக்கு கிடைக்கிறது அந்த ஒரு வாய்ப்பு தான் அதனால நீங்க என்ன மாதிரி கதை எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க அவங்க அந்த கதையை சொல்லும் உங்களுக்கு பிடிச்சிரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அவங்களுக்கு அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்கும் அது மட்டும் இனிமே கொஞ்சம் பார்த்து பண்ணால் நல்லாயிருக்கும் எதனால் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க ஏன்னா ஒரு டேரக்டர் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க எங்கள் ஹஸ்பண்ட் கூட இருந்ததுனால எனக்கு தெரிஞ்சது சரி நம்மளால் என்ன பண்ண முடியுன்றதுனால நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அதனால சொல்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு எல்லாரும் தேட்டருக்கு போய் பாருங்க ரொம்பவே நல்லா வந்திருக்கு அது மட்டும் இல்லாமல் இன்னொரு படமும் அது இது ஸ்டார்ட் பண்ணியாச்சு இன்னும் கொஞ்சம் ஒர்க் போய்கிட்டு இருக்கு நம்ம இதில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நியூ ஃபேஸ் தான் இருக்கும் ஸோ அதனால் வந்துட்டு யாராக இருந்தாலும் நம்மளோட ப்ரொடக்ஷனில் வந்துட்டு எதாவது நடிக்கணும் அப்படின்றச்சுனா ட்ரை பண்ணலாம் எங்களோட சப்போர்ட் இங்கே எல்லாேருக்குமே இருக்கும் உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை ஸோ இப்போ தான் எங்களுடைய லைஃப்பை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அவ்வளோதான் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் மேம் அடுத்தபடியாக இந்த படத்துடைய டைரக்டர் கண்ணாயிரம் சார் அவர்களை பேசுவதற்காக அழைக்கின்றோம் இங்கே வந்திருக்கும் எல்லாேருக்கும் வணக்கம் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் first மூவி அப்படின்னு சொல்லலாம் இங்கே வர்றதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு எனக்கு தான் தெரியும் பத்து சூப்பராகட்டம் உண்மையாகவே அது சார் உங்களுக்கும் தெரியாது ஏன்னா இது மூவின் மூவின்றது என் மூவின்றதை விட என் வாழ்க்கை இது இது கஷ்டப்பட்டது வந்து யாஸ்மின் பேகம் அவர்களும் லக்ஷ்மண் சார் அவர்களும் என் நண்பர் சுந்தர்சி அவர் தான் சொன்னாப்பில் சார் என்கிட்ட ஒரு கதை இருக்குது நீங்கள் வாங்க நீங்கள் வந்து டைரக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு ஸோ எல்லாமே டீம் ஒர்க்கு தான் இல்லை ஒருத்தர் யாருன்னா ஃபேமிலியார் செந்தில் சார் மட்டும் தான் விஷயம் அந்த மூவியை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் அதை விட எல்லாருமே நியூ ஆர்டிஸ்ட் இங்கே வந்திருக்க எல்லாருமே இந்த படம்லாம் வச்சுருக்காங்க ஸோ இந்த படம் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க சாங்கும் பார்த்துருப்பீங்க கூடிய சீக்கிரம் இந்த படம் தேட்டரில் வெளியே வரும் எல்லாம் தேட்டரில் போகணும்னு வேண்டிக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ சார் அடுத்தபடியாக தயாரிப்பாளர் தனஞ்சயன் அவர்களை ஒரு சில வார்த்தை பேசுமாறு அழைக்கின்றோம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மேடையில் விட்டிருக்கும் பெரியவர்களுக்கும் இங்கே வந்திருக்க ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் முதல்ல இந்த ஆங்கருக்கு நம்ம ஒரு வாழ்த்து சொல்லணும் எவ்வளோ பரபரப்பாக இந்த விழாவை ஓஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா படுங்க படுங்க சீக்கிரம் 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 அப்படின்றாங்க அம்மா உங்களுக்காகவே நாங்கள் சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிடுறோம் உங்கள் பேர் என்ன மோகனா ரொம்ப ஸ்பீடாக பண்ணுறீங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ட் முதல்ல வாங்கண்ணா வணக்கண்ணா படத்தினுடைய தயாரிப்பாளர் யாஸ்மின் பேகம் அவர்களுக்கு ஒரு ரவுண்ட் ஆஃப் அ கொடுப்போம் கொடுப்போம் கணவருக்காக நான் பணம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள் யாஸ்மின் மேம் வாழ்த்துக்கள் உங்கள் கணவருடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சு அதில் ஒரு படமும் நம்ம சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எடுப்போம் நம்ம ஹஸ்பண்ட் வந்து கனவாக ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறாரு அவருக்கு ஒரு படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு உழைப்பை கொடுக்குறதும் இங்கே வந்து பேசுகிறதும் தைரியமாக நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது உங்களுடைய அந்த உழைப்புக்கு இந்த படம் வெற்றி அடையணும் அண்ட் லக்ஷ்மணன் அவர்கள் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு அன்பான ஒரு தயாரிப்பாளராக வந்து ஆஃபீஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வரணும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மரியாதையில சொல்லும்போது நம்ம அவருக்கு நோ சொல்ல முடியல அவருடைய அந்த உழைப்புக்கும் அந்த நேர்மைக்கும் அந்த என்ன சொல்கிறது மரியாதைக்கும் கண்டிப்பாக அவர் வெற்றி அடையணும் இந்த படத்தை பொறுத்தவரையும் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ஹீரோ வந்து சுந்தர் மகர்ஷி அவரே வந்து ரைட்டர் இந்த ஸ்க்ரீன் ப்ளே அவரே எழுதியிருக்காரு அவரே நடிச்சிருக்கார் படத்தில் டான்ஸ் இருக்காரு நிறைய விஷயங்கள் அதாவது ஒரு முக்கியமான ஹீரோ மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு பார்க்கும்போதே பரவாயில்ல ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்கப்பா ஃபஸ்ட்டு படத்துலேயே ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுத்து நிறைய விஷயம் பண்ணியிருக்காருன்னு தோணுது சுந்தருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த குழுவே வந்து ஒரு என்ன சொல்கிறது இருபது நாட்களுக்குள்ள ராஜ் கண்ணாயிரம் டைரக்டாக வரும்போது ரொம்ப அளவாக பேசிட்டு போயிட்டார் ரொம்ப என்னுடைய என்ன சொல்கிறது ஃபர்ஸ்ட் முயற்சி ஒரு டீம் ஒர்க்காக பண்ணியிருக்கோம் இருபது நாட்களுக்குள்ளே அந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் நோட்டு கொடுத்து சார் இதெல்லாம் ஞாபகம் வச்சிங்க அப்படின்னு எந்த ப்ரெஸ் மீட்லயும் அந்த மாதிரி ஆடியோ லான்ஸில் நம்மளுக்கு கொடுத்ததே இல்லை இதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும் கிளியரா என்ன கதைன்னு வேறு சொல்லிட்டாங்க அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் ஒரு யூடியூபருக்கும் ஒரு பொலிட்டீஷியன் நடக்கிற ஒரு பிரச்சனை அதில் எப்படி யூடியூபர் தப்பிச்சாரா இல்லையா அப்படின்னு அழகாக கதையே நம்மளுக்கு சொல்லி சார் இதெல்லாம் தெரிஞ்சுங்க இதுதான் கதை நாங்கள் ட்ரெய்லர் சாங் காமிச்சிட்டோன்னு ரொம்ப டிசிப்ளினாக ஒரு குழுவாக அவங்க இயங்கியிருக்காங்க அண்ட் இருபது நாட்களுக்குள்ளே படம் எடுக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்க அதில் வந்து இத்தனை பாடல்கள் காமெடி சீனு அவ்வளோ ஆர்டிஸ்ட் வச்சு பரபரப்பாக இயங்கி எப்படி ஒரு மோகனை ஆங்கர் பண்ணாங்களோ அதே மாதிரி பரபரப்பாக படத்தை வந்து இருபது நாட்கள் டே அண்ட் நைட்டு ஏன்னா ஒரு மேடம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அவங்க கண்டிப்பாக டைட்டாக பட்ஜெட்டு கொடுத்து இதுக்குள்ளே முடிங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்கிறதுக்காக இந்த குழு ரொம்ப டே அண்ட் நைட் இயங்கி ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காங்க சினிமா துறை பொறுத்தவரையும் ஒரு நல்ல படைப்பு வரும்போது கண்டிப்பாக மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க எப்படி இன்றைக்கி ரெண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா கில்லி மாதிரி எல்லோரும் வந்து ஆடியன்ஸ் எல்லாம் திரையரங்குல வந்து ஜே ஜே ஜேன்னு கூட்டம் வந்து விஜய் சாரை செலிப்ரேட் பண்ணிட்டாங்க விஜய் சார் வந்து இருபது வருஷம் கழித்து நடிக்கிற இருபது வருஷம் முன்னாடி நடித்த ஒரு படத்துக்கு இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு பாக்ஸ் ஆஃபீஸே மீண்டும் களை கட்டுது எல்லோருமே தமிழ் சினிமாவில் ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கிற படமாக இன்றைக்கி கில்லி மாதிரி இருக்குது ஆடியன்ஸ்க்கு நல்ல படம் வந்தால் போகிறோம் திரையரங்கு வந்துடுவோம் நாங்களெலாம் கில்லி மாறி அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி ஒரு நல்ல கில்லி மாதிரி ஒரு என்டர்டெய்னிங்கான படமாக இந்த படமும் வந்ததுன்னா ஜாலியாக சிரித்து கொண்டாடுற எல்லார் ஃபேமிலியும் பார்க்குற படமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மக்கள் வந்துடுவாங்க இன்றைக்கி மக்கள் எல்லாம் தெரியறவங்க வந்து படம் பார்க்க ரெடியாக இருக்காங்கன்றது தான் கில்லி படம் ரெண்டு நாள் வசூலில் நம்மளுக்கு சொல்கிற செய்தி இந்த படமும் அதே மாதிரி என்டர்டெய்னிங்காக எல்லோரையும் மகிழ்விச்சு ஒரு வணிக ரீதியில் வெற்றி அடையணும் இவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் தலைவர்கள்லாம் எனக்கு வந்து திருநாக்கோ ஐயர்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவரை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ பெரிய மனிதர்லாம் இங்கே வந்திருக்காரு எம்எல்ஏ அவர்களும் வந்திருக்காங்க போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இவ்வளோ பெரிய ஒரு நெட்ஒர்க் இருக்கிற இந்த தயாரிப்பு குழுக்கு வாழ்த்துக்கள் உங்களுடைய உங்களுக்கு கிடைக்கிற அந்த சப்போர்ட்டில் இந்த படம் மாபெரும் வெற்றி எடையணும் மீண்டும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார் அடுத்தபடியா டாடா படத்தின் இயக்குனர் திரு கணேஷ் பாபு அவர்களை வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவருக்கும் ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம் இன் இன்னைக்கி நான் வரத்துக்கு காரணமாக இருந்தவர் வந்து மாதவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் கோரியோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காரு ஒரு நீண்ட நாள் நண்பர் அவர் எனக்கு ஸோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன் நீங்கள் வரணும் அப்படின்னாரு சரி அவருக்காக தான் இன்றைக்கி வந்தேன் வந்தால் அதான் இந்த பேப்பரில் எனக்கு அவங்க பிளானிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு டிசிப்ளின்டாக டுவெண்ட்டி டேஸில் ஏன் முடிச்சாங்கன்றது எனக்கு தெரியுது ஸோ எல்லாத்தையும் பிளான் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க ப்ரொடியூசர் யாஸ்மன் மேகம் அவங்களுக்கும் சுந்தர் மஹா ரிஷி மகாஸ்ரீ அவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் அதே மாதிரி டேரக்டர் ராஜ் கண்ணாயிரம் அவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அதே மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து ரொம்ப லைவாக நம்ம பசங்களை பார்க்குற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாரும் ஸோ எல்லாேருக்கும் ஃபஸ்ட் படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒர்க் பண்ணியிருக்கீங்க டீம் ஒர்க்னு யாரும் சொன்னாங்க அது ரொம்ப க்ளீனாக தெரிஞ்சது படத்தில் நல்ல ஒரு டீம் ஒர்க் இது ஏன்னா மாதவன் என்னை கூப்பிட்டு மாதிரி வந்து வாங்க அப்படின்னாரு நான் சரி ஓகே வரேன் அப்படின்னோடனே இன் இன்னைக்கு நேற்றுக்கும் கால் பண்ணார் இன்றைக்கி மார்னிங்கும் கால் பண்ணிகிட்டே விடாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார் நான் மாதவன் கிட்டே கேட்டேன் ஏங்க நீங்கள் பேசுகிறீங்க நான் வரது யாருக்காது அங்கே தெரியுமா இல்லை நீங்களே கூப்பிட்றீங்களா இல்லை இல்லை நான் கூப்பிட்டேன் அந்த டீம் கூப்பிட்ட மாதிரி நீங்கள் வாங்க அப்படின்னாரு ஸோ ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு ரொம்ப ரொம்ப எங்கான ஒரு டீம் கூட இன்னைக்கு வந்து உக்காண்டிருக்கிறது ஸோ அதே மாதிரி இப்போ தனஞ்செயின் சார் சொன்னாங்க ரொம்ப பவர்ஃபுல்லான ஆட்கள்லாம் உட்காண்டிருக்காங்க ஸ்டேஜ்ல ஸோ அதுக்கு நடுவில் ஒருவர் வந்து தனி ஒரு ஆளா இருந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இப்போ மில்லியன் கணக்குல ஃபாலோவர்ஸோட இருக்கிறாரு அவர் வேற யாரும் இல்லை நம்ம யூடியூபர் ராஜா அவர்களை தான் இப்போ பேச போறோம் வெல்கம் சார் இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் காலை வணக்கம் மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கும் டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சுந்தர் என்னோட ஃப்ரெண்டு தான் நான் சினிமாவுக்கு தேடி வரும்போது முதல் முதல்ல கனெக்டான ஒரு பர்சன் அவன் சுந்தர் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மோர் தென் ஒரு நைன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு உண்மையிலே பார்த்துட்டும் எனக்கு பேச தேங்க்யூ இங்க வந்திருக்க எல்லாருமே இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் பார்க்கும் போதே தெரியுது இதே மாதிரி அவர் தேட்டர்லையும் வந்து பார்த்து உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த படத்தை வெற்றி பெற பிற வச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ அடுத்து நம்ம பேச கூப்பிட போறவங்க வந்து ஒரு வீர பெண்மணி அவங்க வேற யாரும் இல்லை நீ இந்த படத்தோட ஹீரோயின் அபிநயா மேம் தான் இவங்க ஒரு தனியாளா இருந்து யூடியூப் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க பிளீஸ் வெல்கம் மேம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ரொம்ப நன்றி சொல்லணும் யாருக்குன்னா ராஜ் சார் ராஜ் கண்ணாயிரம் டேரக்டர் சார் அவங்களுக்கு அவங்க தான் என்ன ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணாங்க ரொம்ப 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 நன்றி நன்றி சார் அண்ட் சுந்தர் சார் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட் அந்த நண்பன் படத்துல சத்யராஜ் சொல்லுவாங்க இல்லையா வேகமாக ரன் ரன் ஓடணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி அவர் வந்து ஃபாஸ்டாக இருக்காரு அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு காரணம் வந்து அவங்க ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க ஸோ இந்த மாதிரி ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி போகிறது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது இந்த ஃபீல்டில் வந்து நிறைய கஷ்டம் இருக்கும் ஏன்னா நானும் அப்படிதான் ஆரம்பிச்சேன் ஆரம்பித்தேன் டென்த்து பொழுது விஜேவாக நான் வந்து ஒர்க் பண்ணேன் என்னுடைய நேட்டிவ்ல எப்படி ஒர்க் பண்ணேன்னா வீட்டில் டியூஷனுக்கு போகிறேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு ஓடி போயிடுவேன் லைவ் முடிச்சுட்டு வந்து திரும்ப டியூஷன் போய் படித்து முடித்தேன் டென்த்து டுவெல்த்து எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் காலேஜ் வந்து ஹாஸ்டலில் மாட்டிக்கிட்டேன் அது முடிச்சதுக்கப்புறம் தான் திரும்பவும் நான் விடக்கூடாது ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன் ஐடியில் நல்ல சேல்ரி ஏசியிலே உட்காந்து வேலை பார்க்கலாம் நிம்மதியாக இருக்கலாம் பட் அதெல்லாம் விட்டுட்டு சினிமா வந்து எல்லாருக்குமே தெரியும் இங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு என் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னோட வயசா இருக்கும் நான் பேசுறதுக்கு தகுதியான்னு எனக்கு தெரியல ஆனாலும் நான் சொல்றேன் சினிமால சில நாள் வந்து நம்மளுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும் திடீர்னு நம்மளுக்கு எங்க இருக்கோன்னே தெரியாத அளவுக்கு போயிடுவோம் இந்த ஒரு ஃபீல்ட எதுக்கு சூஸ் பண்ணுறேன்னு வீட்டில் வந்து கேட்கும்பொழுது எனக்கு தெரியலை சின்ன வயசுலேருந்தே வந்து இதில் தான் இருக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டேன் அதனால நான் இப்படி தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்ருந்தேன் எங்கேயோ பிறந்து தான் பிறந்தேன் புதுக்கோட்டை சொந்த ஊர் ஸோ இங்கே எத்தனை பேர் புதுக்கோட்டை தஞ்சாவூர் அந்த மாதிரி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியலை ரொம்ப சந்தோஷமானால் அதில் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமம் மாதிரி தான் நம்ம ஊர் அப்படிங்கும்போது ஒரு பொண்ணை பெருசா வெளியே மாட்டாங்க கண்மை போட்டால் திட்டுவாங்க லிப்ஸ்டிக் போட்டா திட்டுவாங்க என்ன ட்ரெஸ் இது ஒரு பையன் கிட்ட எப்படி நீ பக்கத்துல போய் நிற்க முடியும் இவ்வளோ பிரச்சனை எல்லாம் இருந்தது இருந்தது நான் அனுபவிச்சேன் ஸோ அதெல்லாம் தாண்டி நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்னு ஒரு பேசிக்காக எடுத்துட்டு வந்து சென்னைக்கு வந்துட்டேன் அதை தான் நான் என்னோட சினிமா கரியரை வந்து மூவ் பண்ணிக்கிட்டேன் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டாங்க ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமும் நான் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணனோ இல்லையோ ரொம்ப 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 இந்த முயற்சி தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன் இனிஷியலாக மக்கள் டிவியில் ஆரம்பித்தேன் அப்புறம் விஜய் டிவியில் சீரியல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போது ஆதித்யாவில் கரண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப நன்றி எனக்கு இந்த மேடைக்கு வாய்ப்பு அளித்திருக்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நிறைய பேசணும்னு தோணுது பட்டு டைம் கம்மியாக இருக்கனால சீக்கிரமாகவே முடிச்சுக்கிறேன் ஒன்றே ஒன்று தான் நான் சொல்வேன் பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி உங்களோட ஃபோக்கஸ் எதுவோ அதை மட்டும் நீங்கள் எய்ம் பண்ணுங்கள் நிறைய எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரிவ்யூஸ்லாம் வரும் எப்படின்னா யூடியூப்பில் பண்ணுறதுனால சாதாரணமாக வரும் இன்ஸ்டாகிராம்லாம் ஓப்பன் பண்ணாலே வந்து அவ்வளோ பேடாக தான் வரும் எதுக்கு அவ எல்லாரையும் வந்து டவுன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை ஒருத்தவங்க ஆசைப்பட்டு ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வேண்டான்னு விட்டுடலாம் புடிச்சுன்னா நீங்க அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கலாம் சுந்தர் சார் வந்து இவ்வளோ தூரத்துக்கு இந்த படத்தை சீக்கிரமா முடிப்பாருன்னு தெரியல நான் யோசிக்கல இவ்வளோ சீக்கிரமாக முடிப்பாரா அப்படின்னு பிகாஸ் இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு மூணு மூவிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அது இன்னும் ப்ராசஸிங்கில் இருக்குது பட் அதுக்கப்புறம் பண்ண மூவி இது ஒரு இருபது நாளுக்குள்ளேயே முடிச்சு சீக்கிரமாக டப்பிங் முடிச்சு எடிட்டிங் முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து எல்லா ஆர்டிஸ்டையும் அரேஞ்ச் பண்ணி டீம் ஒர்க்காக பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அதுக்கு வந்து நிறைய அவர் வந்து பிரச்சனையை சந்திச்சிருக்கு சந்திச்சிருக்காரு ஈவன் எனக்கும் அவருக்குமே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேன் அதுக்கப்புறம் நடுவில் இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி அவர் எதுவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடாது நம்மளும் வந்து இந்த படத்துக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு கொஞ்சம் நம்ம ஒர்க் ப ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒர்க் பண்ணேன் நான் நினச்சி பார்த்த நாள் ஆசைப்பட்ட நாள் ஆடியோ லான்ச் ஒரு மூவி பண்ணால் மட்டும் பத்தாது அது வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகும் பட் அதெல்லாம் கடந்து வந்து இந்த டீம் வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பெரிய வாழ்த்துக்கள் உங்களோட சப்போர்ட் வந்து எப்போவுமே வந்து கொடுத்துட்டே இருக்கணும் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களோட பக்கத்து வீடு எதிர்த்த வீடு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து நீங்க இந்த மாதிரி வாங்கினா வணக்கங்க நான் மூவி ரிலீஸ் ஆகும்போது ஷேர் பண்ணி தியேட்டர்ல வந்து பார்க்க சொல்லுங்க அப்பதான் வந்து நம்மளுக்கு இன்னும் வந்து நிறைய சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவோம் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ மேம் அடுத்ததான் இப்ப நம்ம கூப்பிட போறவர் வந்து பேசிக்கலி ஒரு